அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது மகர ராசிக்காரர்களுக்கான வார ராசி பலன்களை பற்றி இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை முதல் ஒன்றாம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஏழு நாட்களுக்கு மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், சாதகமான நிலைகள் உருவாகும், எப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்திப்பாங்க, இப்படி அனைத்து வித தகவலையும் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதத்தினுடைய நான்காவது வாரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை முதல் ஒன்றாம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவக்கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பார்க்கும் பொழுது சிம்ம ராசியில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கார். செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்கார். இருபத்தி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கும் செல்கிறார். புதன் பகவான் வக்ரகதி அடைந்த கடகத்தில் அமர்கிறார். இருபத்தி எட்டாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் சிம்ம வீட்டில் இருக்கார். அதே மாதிரி கன்னிக்கும் பிறகு இடம் பெயர்கிறார். கும்ப ராசியில பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் அமர்ந்திருக்கார். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானும் கன்னி ராசியில கேது பகவான் அப்படின்னும் கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் இந்த வாரத்தில் அமைந்திருக்கு. இந்த வாரத்தில் மற்ற கிரகங்களில் பார்க்கும் பொழுது இந்த வித மாற்றங்களும் கிடையாது. ஆனால் அதே சமயம் சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். இதனால் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும் இந்த வாரத்தில். அதனால் கொஞ்சம் கவனமாயிருங்க. இந்த காலகட்டத்தில் கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இவற்றின் காரணமாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார் பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அப்படிங்கிறது ஏற்ற இறக்கமான ஒரு கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. வியூகங்கள் மூலமாக வெற்றிகளை காணக்கூடிய மந்தனின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, இந்த காலம் சூரிய பகவான் எட்டாவது வீட்டில் இருக்காருங்க. எட்டாவது வீட்டில் சூரிய பகவான் இருக்கிறதன் காரணமாக சகோதர சகோதரிகளால் பண விரயம் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. எட்டாவது வீடு அப்படிங்கிறது உங்களுடைய உடன்பிறப்புகளுடைய தொந்தரவுகளை குறிக்கும். உடன்பிறப்புகள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பல வகைகளில் வந்து சிரமத்தை ஏற்படுத்தலாம், இல்லை வந்து செலவுகளை அதிகரிக்கலாம். அவர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய விரயங்கள் ஆகும், செலவுகள் அதிகரித்து காணப்படும். அவர்களுக்காக நீங்கள் நிறைய செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். அதனால் இந்த வாரத்தில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. பணத்தை வந்து செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை வரக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக பணத்தை வந்து செலவு பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் இந்த வாரம் இருக்குது அப்படிங்கிறதுனால பணத்தை சேமிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பல வகைகளில் பார்க்கும் பொழுது நன்மைகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய வார்த்தையை குடும்பத்தில் இருக்கிறவங்க புரிந்து கொள்ள மாட்டாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன தான் உங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டாலும் உங்களுடைய வார்த்தைகள், உங்களை உங்களை பேசுகிறது உங்களை வந்து அந்த அளவுக்கு நம்ப மாட்டாங்க, புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க. புரியாமல் இருக்க உங்களை பற்றி அவர்கள் சரியான புரிதல் இல்லாமல் இருப்பதனாலேயே அதன் காரணமாகவே பார்த்திங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகரித்து காணப்படவும் வாய்ப்புகள். அது உங்களுடைய உடன்பிறப்புகளாகட்டும், கணவன் மனைவிக்குள்ளாகட்டும், இல்லை ஒரு தாய் தா தாய்க்கும் மகளுக்கும் தந்தைக்கும் மகனுக்குமான இடையில் இருக்கக்கூடிய உறவாகட்டும், இப்படி பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன விரிசல்கள், சின்ன சின்ன குழப்பங்கள், சஞ்சலங்கள் ஏற்படும். ஏன்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, என்ன பேச வரீங்க அப்படிங்கிறத வந்து அவங்க சரியாக காது கொடுத்தும் கேட்க மாட்டாங்க. உங்களை அவங்க புரிந்து கொள்ளவும் மாட்டாங்க. அதனால் உங்களை நீங்கள் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திலையும் நீங்கள் இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராக வந்து பார்த்துக்கணும். உங்களை நீங்கள் புரிய வைக்க, நீங்கள் எப் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, அது நன்மைக்கா தீமைக்கா அப்படிங்கிறத உங்களை நீங்கள் புரிய வைக்கவே உங்களுக்கு வந்து நிறைய வந்து நேரங்கள் செலவாகும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவே இருக்கும். உங்களை நீங்கள் நிரூபிக்கவே சிரமப்பட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வீண் வம்புகள் ஏற்படாமல் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஐந்து ஆறாவது இடத்துல இருக்கார். இதனால் வேலை இடத்துல அவ்வளவு உற்சாகம் இருக்காதுங்க. உங்களுக்கு எதிராக விரோதிகள் பார்த்தீங்க அப்படின்னா சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக அதிக அளவில் இருக்கணும். நீங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க. ந உங்கள் குடும்பத்திலேயே வந்து உங்களுக்கு பூதாகரமான பிரச்சனைகள் வெடிக்கலாம். வெளிவட்டாரத்துலேயும் உங்களுக்கு சூட்சமங்கள் உருவாகலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி குரு பகவான் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஐந்தாவது வீட்டில் இருக்காருங்க. இதனால் வியாபாரம் அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பாக நடக்காது. பணத்தட்டுப்பாடு சிரமப்படுத்தும். வார்த்தைகளை வீசி கெட்ட பெயரை சம்பாதித்து கொள்ள வேண்டாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய நிறைய பிரச்சனைகளாலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டென்ஷன், கோபம் இதெல்லாம் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய கோபம் அதிகரிக்க அப்படிங்கிறதுனால யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் மறந்து வார்த்தைகளை வீசி விடுவீங்க. நீங்கள் என்ன மாதிரி வார்த்தைகளை பேசி வந்து இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் அது அவப்பெயரை ஏற்படுத்தும். அதனால் கோபத்தை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். கோபத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் உங்களால் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும், பிரச்சனைகள்லேருந்து வெளிவர முடியும், அதில் இருந்து சுமூகமான தீர்வையும் உங்களால் காண முடியும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனை தான். பணத்தட்டுப்பாடும் வந்து உங்களுக்கு சிரமத்தை மற்றொரு புறம் ஏற்படுத்தலாம். ஒரு பக்கம் சகோதரிகள் வந்து உங்களுக்கு வந்து பணத்தட்டுப்பாட்டை ஏற்படுத்துவாங்க, வீண் விரயத்தை உருவாக்க உருவாக்குவாங்க. மற்றொரு புறம் பார்த்திங்கன்னா உங்களை உங்களை சுற்றி இருப்பவர்கள் வந்து உங்களுக்கு செலவுகளை அதிகம் வைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய செலவுகள் காரணமாக பணத்தட்டுப்பாடு ஏற்பட காரணம், பணத்தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான காரணமாக அது அமையும். பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டு சில பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி அவ்வப்பெயர் வாங்கக்கூடிய, கெட்ட பெயரை சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்பது ஆகிய இடத்துல இருக்கார். இதன் காரணமாக எதிர்பாராத வகையில் நண்பர்களிடம் விரோதம் ஏற்படக்கூடிய நிலை உருவாகலாம். நண்பர்களிடத்தில் விரோதம் உருவாகலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனக்கவலை அதிகரித்து உடல் சோர்வும் உங்களுக்கு உருவாகலாம். அவசரப்பட்டு எந்த காரியத்திலையுமே இறங்க வேண்டாம். சனி பகவான் இரண்டு ம இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கார். இதன் காரணமாக பண செலவு, பொருள் இழப்பு ஆகியவை உண்டாகத்தான் செய்யும். ராகு மூன்றாவது வீட்டில் இருக்காரு. இதனால் பணம் கையில் தங்காது. புது மனிதர்களினுடைய சந்திப்பு கிடைக்கும். கேது வந்து ஒன்பதாவது வீட்டில் இருக்காரு. குடும்பத்துடன் ஆலய தரிசனம் போவீங்க. எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிக்க ஓரளவுக்கு முற்படுவீங்க. உறவினர்கள், நண்பர்கள், பிள்ளைகள் உதவியாகவே இருப்பாங்க. இருப்பினும் சில நேரங்களில் அவர்கள் வந்து உங்களை புரிந்து கொள்ள மாட்டாங்க. இதன் காரணமாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. பண செலவு, பொருள் இழப்பு போன்றவை அதிகமாக ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. எந்த ஒரு காரியத்திலையும் அலட்சியமோ அவசரமோ காட்டக்கூடாது. அது மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுடும். எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமையாக இருங்க, நிதானமாக கையாள பாருங்கள். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சுமூகமாக ஹேண்டில் பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் வந்து நன்மைகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் நீங்கள் சாதகமற்ற நிலைகளை தான் அதிக அளவில் சந்திப்பீங்க. அதனால் அதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதிலும் உங்கள் குடும்பமும் சரி, உங்களுடைய பணியிடமும் சரி, உங்களுடைய நண்பர்கள் மத்தியிலையும் சரி, தேவையில்லாத பிரச்சனைகள், விவாதங்கள் எழ அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க, விட்டு கொடுத்து போங்க. பிரச்சனையை பெரிதாக்காமல் கொஞ்சம் வந்து வளைவு வளைவு நெளிவோடு நடந்து கொள்ளுங்க. முன்கோபப்படாதீங்க. முன்கோபத்தின் காரணமாக வார்த்தைகளை விட்டு நீங்கள் கெட்ட பெயர் வாங்கி கொள்ளாதீங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இது பண்ணலாம். அதுவே உங்களுக்கு ஒரு அடையாளமாகவும் மாறிடலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உஷாராக தான் செயல்படணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே எச்சரிக்கையாக தான் இருக்கணும். வேறு வழி கிடையாது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்கள். அனைத்து விஷயத்துலையும் நிதானத்தை கடைபிடிங்க. சிந்தித்து செயல்பட பாருங்கள்.